இப்போ இருக்க சூழ்நிலையில் நண்பர்கள்டையோ இல்லை உறவினர்கள்டையோ போய் கொஞ்சம் பணம் கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பணம் என்ன மரத்தில் காய்க்குது, சும்மா சும்மா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜத்தில் பணம் வந்து மரத்தில் காய்க்காது. ஆனால் இங்கே ஒரு நாட்டில் வந்து பணம் வந்து மரத்தில் காய்க்குது. பணமா இல்லை தங்கமா? நீங்கள் நம்பலனாலும் அதான் நிஜம், மரத்தில் காய்க்கிற தங்கம். இந்த நிகழ்வு வந்து எந்த நாட்டில் நடந்துச்சு, இது வந்து எப்படி சாத்தியம், இது வந்து எந்த மாதிரியான மரம் அப்படிங்கிற சுவாரஸ்யமான செய்தியை பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த அதிசயம் நடந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபின்லாண்ட். இந்த நாட்டில் தான் இந்த மரம் வந்து இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நார்த் ஃபின்லாண்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரம் வந்து இருக்கு. இந்த மரத்தோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்வே ஸ்ப்ரூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த மரத்துல எப்படி தங்கம் வருது, அதாவது அதோட வேர்ல இருக்கா, அது தண்டுல இருக்கா, இலைகள் இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மரத்தோட இலைகள்ல பார்த்தீங்க அப்படின்னா தங்க நானோ துகள்கள் வந்து இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நார்த் ஃபின்லாண்டில் இருக்கக்கூடிய மண் வளத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி அங்கே அந்த குறிப்பிட்ட இடத்துல அதிக அளவுல அந்த தங்கம் இருக்கிற அந்த மண், அந்த பாறைகள்ல இருக்க தங்கம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சொல்யூபிள் அயான்ஸா வந்து மாறும். அப்படி மாறி அது நிலத்தடி நீர்ல கலந்து அதுக்கப்புறமா வந்து அது வேற வந்து சென்றடையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி அந்த தங்க துகள்கள் வந்து சால்யூபிள் அயான்ஸா மாறி அந்த வேர்களை வந்து அடையும் போது அதில் இருக்கக்கூடிய எண்டோஃபைட்டிக் மைக்ரோப்ஸ் வந்து அந்த அயான்ஸை வந்து நானோ துகள்களா மாற்றி அந்த இலைகளை மாற்றி நுண்ணிய தங்க துகள்களா வந்து மின்ன வைக்குது. இந்த மரத்துல வர தங்கத்தை வந்து நம்ம வந்து சேகரிக்க முடியுமா, அதை வந்து பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சி வந்து போய்கிட்டு இருக்கு. சரி, ஒரு வழியா வந்து மரத்துல தங்கம் காய்க்குது, அந்த விதையவோ செடியவோ நம்ம வந்து கொண்டு வந்து வச்சு மரத்துல வந்து தங்கத்தை காய்க்க வச்சாலும் நினைச்சீங்கன்னா அது ரொம்பவே தப்பு. அது ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மண்ணில் இருக்க வளத்துல வச்சு தான் வந்து அந்த மரத்துல வந்து தங்க துகள்கள் வந்து மின்னுது. இது மற்ற இடங்கள்ல வந்து செயல்படாது. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான செய்திகள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.